எத்தனையோ இந்தியாவில் கட்சி இருக்குது, கட்சி தலைவர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு இளம் தலைவர், ஒரு இளைஞரணியினுடைய செயலாளரை இன்னைக்கு மோடி போகிற பக்கமெல்லாம் பேசுகிறாப்புல. இன்னைக்கு நம்ம உதயானன் வந்து பேசாத மாநிலமே கிடையாது. போகிற பக்கமெல்லாம் வந்து நம்ம உதயானன் தான் சப்ஜெக்டாக எடுத்து எதிரியாக, அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆளுமை மிக்க தலைவராக அவரே நினச்சி பேச ஆரம்பிச்சிட்டார். அதே நமக்கு மிகப்பெரிய வெற்றி தான். என்ன
2021 சட்டமன்ற தேர்தலில் சேலம் இந்த மாவட்டங்களில் ஒரு திமுக ஒரு பின்னடைவாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த காரணத்தினால இங்கே மாநாடு நடக்குதா?
அந்த காரணத்திற்கு மட்டும் என்று சொல்லிவிட முடியாது. எங்கள் இளம் தலைவர் அவர்கள் எதை தேர்ந்தெடுத்தாலும் அது ஒரு நோக்கம் கண்டிப்பாக இருக்கும். அந்த நோக்கம் என்ன என்பதை நாளை மாநாட்டில் நிச்சயம் தெரியும் உங்களுக்கு.
இது வந்துங்க, நீங்கள் அப்படி நினைக்க வேண்டாம். இது வந்து மையப்பகுதின்னு தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். நீங்கள் இங்கேருந்து எடுத்தீங்கன்னா நாகப்பட்டினம், கன்னியாகுமரி, சென்னை எல்லாத்துக்குமே இது மையப்பகுதி. அதுக்காகத்தான் நமக்கு வச்சுருக்கிறோம். என்னங்க இப்போ அதே மாதிரி வந்து இப்போ வெள்ளம் அதிகமாக பாதித்த ஏரியா வந்து இவங்க சென்னையில். என்னங்க இவங்க எல்லாருமே வந்து அதாவது அந்த வெள்ள நிவாரண வேலைகளை முடிச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான எல்லாம் என்ன பண்ணலாங்கிறத அண்ணன் இவங்ககிட்ட எல்லாமே கலந்து இவர் வந்து கஜேந்திர பிரபு எல்லாருமே வந்து சொல்லி பண்ணினதுக்கப்புறம் அதையெல்லாம் முடிச்சுக்கிட்டு தான் அதுக்காக தேதி தள்ளி வச்சு எந்த ஒரு பப்ளிக் உடைய சிரமத்தையும் நம்ம புரிஞ்சுக்கோன்னு சொல்லி குடும்பம் குடும்பமாக அவங்களுடைய பிரச்சனைகளை வந்து மனதில் எடுத்துக்கிட்டு தான் அதை பண்ணுறோம். நம்மளும் அவசர அவசரமாக பண்ணல. அதிமுக இப்போ ஒரு மாநாடு நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். அதை எப்படி நடத்துனாங்க? புளிச்சோத்தை வாங்கி கொட்டி அது என்ன ஒரு நாடக கம்பெனி மாதிரி ஒரு நாடகம் நடத்திட்டு போனாங்க. இந்த சினிமாவில் நாடகம் நடத்துவாங்க இல்லைங்க அந்த காலத்தில், அந்த மாதிரி ஒரு நாடகம் தான் நடந்தது. ஆனால் இது கொள்கை. நாளைக்கு தீர்மானங்கள்லாம் பாருங்கள், ரொம்ப பலமான தீர்மானங்கள் வரப்போகுது. அந்த திமுக தீர்மானங்கள்ங்கிறது மிகப்பெரிய ஒரு இந்திய அரசியலே மாற்றக்கூடிய ஒரு தீர்மானமாக அதுக்கு முக்கியத்துவம் இருக்கும். அந்த மாதிரி தான் நாளைக்கு இந்த மாநாடு நடக்க போகுது. நீங்கள் நாளைக்கு பாருங்கள், எல்லாம் தெரியும். நன்றி.
வாரிசு தான். பெரியாரின் வாரிசு, அண்ணாவின் வாரிசு, கலைஞரின் வாரிசு, எங்கள் தலைவரின் வாரிசு. இது மட்டுமல்ல, சேரன் சோரன் செங்குட்டுவனுடைய வாரிசு. எங்கள் முப்பாட்டன் கொடி நாட்டினாரே, இமயத்தில் கொடி நாட்டினானே கரிகால சோழனுடைய வாரிசு நாங்கள். அதனால் இந்த மண்ணை காப்பதற்கு, இந்த மண்ணினுடைய மக்களை காப்பதற்கு தோன்றியவர் தான் எங்கள் இளம் தலைவர் அவர்கள். இளம் தலைவர் இந்த இளைஞர்களின் வாரிசு. ஒவ்வொரு வீட்டிலும் அவர் பேரனாக, தம்பியாக, அண்ணனாக, அன்னையாக, தந்தையாக இருப்பவர் தான் எங்கள் இளம் தலைவர். அவர் எவருக்கும் வாரிசு என்று அவருக்கு சாயம் பூசி அவரை அடையாளப்படுத்த வேண்டிய அவசியம் அவருக்கு.
நன்றி.
நன்றி.